வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. உம்மை நானே தெரிந்து கொண்டேனே மகளே மகனே. உம்மை நானே தெரிந்து கொண்டேனே. உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே. உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே. ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். தாய் மறந்தாலும் நான் மறவேனே மகளே மகனே. தாய் மறந்தாலும் நான் மறவேனே. உள்ளங்கையில் ஏந்தி உள்ளேன், உள்ளங்கையில் ஏந்தி உள்ளேன். ஒரு போதும் நான் கைவிட மாட்டேன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். ஆண்டவரே, இந்த நாளிலே கூடப்பா இந்த பாடலை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை, தாய்மார்களை, சிறு பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா, வாலிப பிள்ளைகளை, தந்தை தகப்பனார் ஆண்டவரே அப்பா, மகான சகோதரிகளை ஆண்டவரே அப்பா, சகோதரனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் நாமத்தினாலே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அவர்களுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருந்து அவர்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும்படியா செபிக்கிறேன் அப்பா. அப்பா, அவர்கள் தேவைகளை என்னென்று நீர் அறிந்து அவர்கள் தேவைகளை நிறைவேற்றும்படியா செபிக்கிறேன் அப்பா. ஓ thank you Jesus. நன்றி தகப்பனே, நன்றியோடு அப்பா நான் செபிக்கிற ஜெபத்துக்கு நீர் பதில் தரும்படியா செபிக்கிறேன். நீர் மகிமைப்படுத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் நான் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். காட் கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். ஆமென்.